ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. கீழவயலூர் சாய் பக்தர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி போன வீடியோவில் என் வாய்ஸ்க்கு நிறைய பேர் பாசிட்டிவான கமெண்ட் சொல்லியிருந்தீங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இது நான் சாய்பாபாவுக்கு செய்கிற முதல் சேவை. இந்த மாதிரி தொடர்ந்து நான் சாய்பாபாவோட பயணத்தில் பயணிக்கணும்னு நினைக்கிறேன்.
அதுக்கு உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப தேவை.
இந்த வாய்ப்பு கொடுத்த குருஜிக்கும் சாய்பாபாவுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்? சாய்பாபா குருஜியோட கனவுல தோன்றி கணேசசாய் என்னும் நாமத்தில் என்னை வழிபடு அப்படின்னு சொன்னதையும், கணேசமூர்த்திங்கிறவர் சாய்பாபாவோட விக்கிரகத்தை வெளியில் கொண்டு வந்து வழிபடுங்க அப்படின்னு சொன்னதையும், யாரோ தெரியாத ஒருத்தவங்க குருஜி கிட்ட வந்து சாய்பாபாவோட விக்கிரகத்தை கொடுத்ததையும், குருஜி போன அந்த கோயிலில் ஒரு பக்தர் வந்து குருஜி கிட்ட ஒரு புத்தகத்தை கொடுத்ததையும் தான் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் பல வினாக்களுக்கான விடையை தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் அந்த புத்தகத்தோட தலைப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. அந்த புத்தகத்தோட தலைப்பு சாயி என் வாழ்க்கை உன்னோடு தான். சாய்பாபாவோட மகிமையை பார்த்தீங்களா? சாய்பாபா ஒருத்தரை தன்னுடைய பக்தனாக ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னா தன்னை வந்து அடைய சரியான பாதையையும் அவரே அமைச்சு தருவார் அப்படின்னு இது மூலியமாக புரியுது. குருஜியும் அந்த புத்தகத்தை அந்த பக்தர்கிட்டேருந்து வாங்கிட்டு நேராக சாய்பாபாவை தரிசிக்க போகிறாரு. அங்கே சாய்பாபா முன்னாடி
தியானமும் பண்ணுறாரு. தியானத்தை முடித்த உடனே
வேக வேகமாக அங்கேருந்து ரெண்டு பஸ் மாறி சீனிவாச நகருக்கு வந்துடுறாரு. அவரை கூட்டு போன அந்த நண்பர்கிட்ட கூட அவர் சொல்ல நேராக இரவார்த்தி எடுக்க வந்துடுறாரு. இரவார்த்தியில் சாய்பாபாவோட ஆரத்தியில் வர மாதிரியே ரொட்டி பாக்கெட் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுறாங்க. இரவார்த்திலாம் முடிஞ்ச அப்புறம் குருஜி கடைசியாக சாய்பாபாவை வழிபட்டுட்டு தூங்க போகிறாரு. அடுத்த நாள் காலையில், அதாவது வெள்ளிக்கிழமை அப்போ மறுபடியும் சாய்பாபாவோட விக்கிரகத்தை பூஜை அறையிலே கொண்டு போய் வைக்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குருஜி அவரோட வீட்டில் ஹாலில் தான் சாய்பாபாவோட விக்கிரகத்தை வச்சு ஆர்த்தி பண்ணிட்டு இருந்தார் இல்லையா?
ஆனால் அந்த ஹால் தினசரி பயன்பாட்டுக்கு தேவைப்பட்டதுனால
சாய்பாபாவோட விக்கிரகத்தை பூஜை அறையிலே கொண்டு போய் வைக்கிறாரு. அடுத்த வாரம் வியாழக்கிழமை அப்போது பூஜை அறையிலேருந்து சாய்பாபாவோட விக்கிரகத்தை வெளியில் ஹாலுக்கு கொண்டு வந்து ஆரத்தி பண்ணுறாங்க. அந்த ஆரத்திக்கு மூணுலேருந்து ஆறு பேர் கலந்துக்கிட்டாங்க. அன்னைக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டுச்சு.
எப்பயும் போல் குருஜி இரவார்த்தி எடுத்துட்டு கடைசியாக சாய்பாபாவை வழிபட்டுட்டு தூங்க போகிறாரு. ஆனால் அவருக்கு தெரியல
சாய்பாபா ஒரு அற்புதம் செய்ய போகிறாருன்னு. அடுத்த நாள் காலையில் விடியுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாய்பாபாவோட விக்கிரகத்தை எடுத்து பூஜை அறையில் கொண்டு போய் வைக்கலான்னு போகிறாரு. சாய்பாபா நிகழ்த்தின அந்த அற்புதம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி குருஜி சாய்பாபாவோட விக்கிரகத்தை கிழக்கு திசையில் வச்சு தான் வழிபட்டுட்டு இருந்தார். ஆனால் அவருக்குள்ள சாய்பாபா ஒரு குருனால எந்த திசையில் வச்சு வழிபடணுங்கிற சந்தேகமும் இருந்துச்சு. குருஜி சாய்பாபாவோட விக்கிரகத்தை போய் பார்த்தப்போ சாய்பாபாவோட விக்கிரகம் தானாக தெற்கு திசையை நோக்கி திரும்பி இருந்தது. அது மட்டும் இல்லை, முந்தா நாள் வியாழக்கிழமை இரவார்த்திக்கு வச்ச ரொட்டி பாக்கெட்டும் பிரிஞ்சிருந்தது. அந்த ரொட்டி பாக்கெட்டில் இருந்த ரொட்டியை யாரோ சாப்பிட்ட தடயங்களும் இருந்தது. குருஜி அந்த நிகழ்வை பார்த்த உடனே அப்படியே வியந்து போய் அங்கே இருக்கவங்க கிட்டெல்லாம் சொல்கிறாரு. அந்த வீட்டோட ஓனர்கிட்டையும் சொல்கிறாரு.
அப்படியே இந்த விஷயம் சீனிவாச நகர் ஃபுல்லாக பரவுது. இந்த நிகழ்வு நடந்ததுக்கப்புறம் சாய்பாபாவோட விக்கிரகத்தை பூஜை அறையில் கொண்டு போய் வைக்கணும் அப்படிங்கிற முடிவை மாற்றி அந்த ஹாலை சாய்பாபாவோட வழிபாட்டுக்குன்னே ஒதுக்கிட்டாரு. அடுத்த வாரம் வியாழக்கிழமை அப்போ பதினெட்டுலேருந்து இருபது பேர் பாபாவோட ஆர்த்தியை பார்க்க வந்திருந்தாங்க. பிரசாதத்துலேருந்து அன்னதானம் கொடுக்க தொடங்கினாங்க. எல்லாரும் சாய்பாபா வழிபட்டுட்டு அன்னதானமும் சாப்பிட்டுட்டு சாய்பாபாவோட விக்கிரகத்துக்கு முன்னாடி வந்து உட்காராங்க. எல்லார் மனசுலேயும் இந்த கேள்வி ஓடிக்கிட்டே இருந்துச்சு, எப்படி சாய்பாபாவோட விக்கிரகம் தானாக தெற்கு திசையை நோக்கி திரும்பிச்சுன்னு. அங்கிருந்த ஒரு பக்தர் இந்த கேள்வியை குருஜி கிட்ட கேட்குறாங்க. குருஜி அதுக்கு சாய்பாபா அவர் கனவுல வந்து சொன்னதையும், சாய்பாபா வெளியில் கொண்டு வந்து வழிபடு அப்படின்னு சொன்னதையும், சுயம்புவா சாய்பாபாவோட விக்கிரகம் குருஜியை தேடி வந்ததையும் சொல்கிறாரு. இது கூடவே எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு.
கணேச அப்படிங்கிறனாலே பிள்ளையாரும் யானையும் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். இது எல்லாம் தெய்வத்தோட அருளாசையினால் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆர்த்தி வேலையில் யானை வந்து ஆசீர்வதிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே அங்கே இருந்தவங்கெல்லாம் என்ன சாமி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக வியந்து போய் கேட்குறாங்க. அதுக்கு என்ன நான் சொன்னேன் அப்படின்னு திருப்பியும் குருஜி கேட்குறாரு. இந்த மாதிரி யானை வந்து ஒரு ஆர்த்தி வேலையில் ஆசிர்வதிக்கும்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி சொன்னேனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, அப்படின்னா இதுவும் அவர் சொன்னது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே அங்கே இருந்த பக்தர்கள் சாய்பாபாவை பார்க்குறாங்க. யானை வந்துச்சா ஆசிர்வதிச்சுச்சான்னு அடுத்த வார வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரி கீழவயலூர் சாயோட ரெகுலர் அப்டேட்ஸும் மிராக்கல்ஸும் நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கீழவயலூர் சாய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.